அண்ணா ஒரே நிமிஷம். இதெல்லாம் கழுத்துலாம் போட்டீங்க, அதெல்லாம் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
தீபா.
ஆ,
துண்டு.
என்ன துண்டு?
Vijay.
எதுக்கு போட்டிருக்கீங்க?
Vijay பார்க்க வராங்க. Vijay பார்க்க போறனால.
அது பாக்குறதுக்கு இதெல்லாம் போடணுமா?
ஆ.
ஆ? இந்த துண்டு எத்தனை ரூபா?
50 ரூபா.
இந்த பேட்ச் எவ்வளோ?
இது 30 ரூபா.
இந்த பேட்ச் மொத்தம் எத்தனை ரூபா ஆச்சு?
இது 30 ரூபா. 60 ரூபா. 160 ரூபா.
120
சரி.
30, 30, 60,
ரூபா ஆச்சு.
ஆ, 120 ரூபா.
110 ரூபா.
இதெல்லாம் போட்டுட்டு Vijay பார்க்க போறீங்களா?
ஆ.
ஆ? Vijay பிடிக்குமா?
ஆ.
நீ ஸ்கூல் இல்லையா?
இல்லை.
ஓகே. Vijay பார்த்தனா என்ன சொல்லுவீங்க?
நான்
ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. உங்க பேரு?
தீபா.
ஆனா உங்க பேரு சொல்லுங்கண்ணா. அதாவது வந்து
என் பேர் எம் கணேசன்.
எங்க
இந்த கிருஷ்ணாபுரம் வரேன். Vijay க்கு தான் இந்த தடவை ஓட்டு. ஒரு மாற்றத்துக்காக நம்ம Vijay க்கு இந்த தடவை ஓட்டு போடுறோம். ஆனால் கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த தடவை 2026 எலெக்ஷனில் ஒரு 20% ஓட்டு கண்டிப்பாக கிடைக்கும். 20% கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். மாற்றம் இல்லை.
இப்ப குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி அரசியல்ல ஈடுபடுறதுக்கான அந்த இதெல்லாம் பண்ணி அவங்களே ஆசைப்படுறாங்களா, நீங்களா பண்றீங்களா அப்படி?
இல்லை, அவங்களுக்கு அவனுக்கு Vijay படம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
Vijay பாட்டு விரும்பி கேட்பான். அதனால் Vijay க்கு நான் மட்டும் வரேன்னு சொன்னேன்.
ம் ம்.
நாங்களும் வரேன்னு சொன்னாங்க. அதான் கூட்டி வந்திருக்கேன்.
இன்னைக்கு வேலை லீவ் போட்டீங்களா எப்படி?
ஆமாம், இன்றைக்கி லீவ் போட்டேன்.
ஆ
இன்றைக்கி சனிக்கிழமை ஒர்க் இருக்குது, லீவ் போட்டு தான் வந்திருக்கேன்.
ஆ. இன்னைக்கு எவ்வளவு லீவ் போட்டாலும் எவ்வளவு சம்பளம் உங்களுக்கு போச்சுன்னா?
600 ரூபா சம்பளம்.
600 சம்பளம் இன்னைக்கு இல்ல. ஓகேண்ணா.
அது இல்லாமல் இப்போ வந்திருக்கேன், எனக்கு ஒரு 500 செலவாகும்.
ம். இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க, என்ன காரணம்?
தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக.
உங்க பேர் என்ன?
கணேசன். அதாவது திமுக அதிமுக ஒரு 50 வருஷமாக வந்து மாற்றி மாற்றி ஆண்டு லஞ்ச ஊழல் அதிகமாகிடுச்சு. அது மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக Vijayகாந்த் தான் ஓட்டு போடுறோம்.
உங்க பேர் என்ன?
நான் கணேசன். நான் ஏற்கனவே விஜயகாந்த் ஓட்டு போட்டிருக்கேன் மாற்றத்துக்காக. அது அப்போ அவர் கட்சி ஒன்று க்ளோஸ் ஆகிடுச்சு இப்போ. அதுக்கப்புறம் இப்போ Vijay க்கு போடலான்னு இருக்கேன்.
சரி, ஓகே.
என் பேர்
இங்க எங்க பாருங்க, கேமரா பாருங்க.
வந்து பாபுஜிதா.
ஆ
இந்த துண்டு கூட என்னமா தெரியல, இது எங்க தளபதியோட துண்டுங்க.
ஆ.
இது தமிழக வெற்றி கழகத்தோட துண்டு.
அப்படி என்ன கலர் இது? என்ன சொல்லுது அந்த கலருக்கு?
மஞ்சள் கலரும் ரெட் கலரும் சேர்ந்ததாங்க எங்க தளபதி.
அப்படியா? தளபதி எந்த அளவுக்கு பிடிக்கும்
எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுல இருந்து ஆசை தளபதியை பார்க்கணும்னு.
உங்களுக்கு? இன்னும் சின்ன வயசுதான்.
நானும் 3வது படிக்கும் போதே நானும் எங்க அப்பாயும் தளபதியோட வீடியோ நிறைய பார்ப்போம்.
ம்.
அப்பையிலேருந்து எப்பயாச்சும் ஒரு நாள் தளபதி இங்க வருவாரான்னு ஆசையா இருக்கும். இப்ப அது நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
உங்க ஊருக்கு வர்றது சந்தோஷமா இருக்கா?
கரூருக்காக நாங்க தான் உண்மையாமே வரவேற்கிறோம்.
உங்களுக்கு ஓட்டு இல்ல, நீங்க இந்த அரசியல் கூட்டத்துக்கு வர்றீங்களே, என்ன பண்ண போறீங்க?
ஆனா எனக்கு ஓட்டு இல்லைன்னா என்னண்ணா, எங்க அப்பா இருக்காங்க, நான் சும்மா வந்து பார்க்க தானே போறேன். எங்க அப்பா ஓட்டு போடுவாங்க.
கேளு, ஓட்டு போடுவாங்களான்னு கேளு.
ஓட்டு போடுவீங்களா பையன்?
போடலைன்னா
எங்க அப்பா சத்தியமா போட்டுருவாங்கண்ணா,
கண்டிப்பா போட்டுருவாங்களா?
போட்டுருவாங்க.
பேரு?
பா புஜிதா.
உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் கிருத்திகானா. நாங்கள் பாகனத்தம், கிருஷ்ணாபுரம் தொகுதி. எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து டிவிகே தான். ஏதாவது ஒரு மாற்றம் மட்டும் வேணும். அதாவது ஆப்போசிட்டும் ஆள்றவங்களும் சரி, எதிர்கட்சியில இருக்கவங்களும் சரி, அவங்க ரெண்டு பேருமே அந்த ரெண்டு சீட்டையும் மாத்தி மாத்தி யூஸ் பண்றாங்க. அந்த ரெண்டு பேர்த்தோட தன்னம்பிக்கையும் உடைக்கணும். மூணாவதா ஒருத்தர் வந்தா மட்டும்தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஐயோ நம்ம சீட்டு பறி போயிருமோ, நம்ம செய்யறது சரியா தப்பான்னு யோசிக்க தோணும். அவங்கள யோசிக்க வைக்கணும். அந்த நம்ம கேள்வி கேட்கிற இடத்துல நிக்கும் போது நம்மளை பார்த்தா அவங்க பதறணும், ஐயோ நம்ம ஒரு தப்பு பண்ணா நம்மளை கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு. அதுக்காக கண்டிப்பா நம்ம தளபதி வேணும். நம்மள ஒருத்தரா அவர் வேணும்.
உங்க பேருக்கா?
என் பேரு கிருத்திகா.
பேத்தியா? பேத்தி முன்னாடி சத்தியம் பண்றீங்க, கண்டிப்பா ஓட்டு போட்டுருவீங்களா?
கண்டிப்பா நாங்க இவ்வளவு வயசுல இருந்து ரெட்டை இதுல இருந்த ரெட்டலையில இருந்தா, என் வயசு 56, இவ்வளவு நாளைக்கு ரெட்டலையில இருந்தா, இப்ப வந்து Vijay படம் ஒரு படம் கூட தவற மாட்டான், எல்லாமே பாப்போம். வரணும்.
பேத்திக்காக போடுறீங்களா இல்ல மாற்றத்துக்காக போடுறீங்க?
தளபதிக்கு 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 எங்க உயிரே அவர்தான்.
உங்க பேத்தி வேற ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கா அப்படிங்களா?
ஆமா.